ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற மடவார்வளாகம் கோயிலில் இருக்க வைத்தீஸ்வரன் சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தோட பணிகள் வந்து பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலை சீரமைச்சு வெள்ளை அடிக்கிறது, அதாவது கலர் அடிக்கிறது எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. அதே மாதிரி இந்த டிங்கரிங் பெயிண்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த பூனை வந்து பூசி சில பல வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கலர் அடித்து பயங்கரமாக செம்மையாக லுக்காக இருக்குது. இப்போ இந்த கோயிலை சுற்றி நல்லா பயங்கரமாக சீரியல் லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் இப்போ கும்பாபிஷேகத்துக்கான யாகம்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. வருகிற 2ஆம் தேதி, அதாவது 2ஆம் தேதி 6ஆவது மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:45லேருந்து 8:45க்குள்ளே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நமது நண்பர்கள் அனைவரும் கண்டிப்பாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வருகிற ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. ஸோ சிவனை தரிசிக்க விரும்புகின்ற பக்த கோடிகள் அனைவரும் உடனே வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இப்போ இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாக குண்டங்கள்லாம் இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ இந்த இதில் பார்க்கலாம் வாங்க.
அதே மாதிரி 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இதோட நேரடி ஒளிபரப்பு, கும்பாபிஷேகத்தோட நேரடி ஒளிபரப்பும் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கோம். உங்களோட கமெண்ட்ஸையும் டீட்டெயில்ஸையும் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
யாக குண்டத்தோட சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புல் அது மாதிரிலாம் செட்டப் மாதிரி ரெடி பண்ணி பயங்கரமாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த யாக குண்ட பணிகள் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. I think அதாவது மார்னிங், இன்னைக்கு மார்னிங்லேருந்து இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ வருகிற 2ஆம் தேதி ஜூன் 2, 2024 கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை காலை 7:45 to 8:45. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை மட்டும் இல்லாமல் இதை பற்றின ஒரு லைவ் வீடியோவும் அன்னைக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.